أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن عدة الشهور عند الله اثنا عشر شهرا في كتاب الله. صدق الله العليم. இந்த உலகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ரப்புல் ஆலமீனுக்கே அனைத்து புகழும் புகழ்ச்சியும் உண்டாகட்டுமாக. ஈருலக தலைவர் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை முழுமையாக பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹின்கள், நாதாக்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. சிறப்பிற்கும் கண்ணியத்திற்கும் நிறைந்த இந்த ஜும்மாவினுடைய நாளில் வெகு விரைவாக பள்ளிவாசலுக்கு வந்து இந்த ஜும்மாவினுடைய எல்லா அமல்களையும் செய்து நன்மைகளை முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆசையுடனும் ஆர்வத்துடனும் வந்து அமர்ந்திருக்கும் பெரியவர்கள், வாலிபர்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் எல்லாம் முக்கியமான ஒரு மாதத்திலே அமர்ந்திருக்கின்றோம். ரஜபினுடைய இந்த மாதம் ஒரு சிறப்பிற்குரிய மாதம். அல்லாஹு தாலா குர்ஆனிலே பனிரெண்டு மாதங்கள் இருக்கின்றது. இன்ன இத்தத்த ஷுஹூரி இந்தல்லாஹு இஸ்னா அஷ்ர ஷஹரன் என்று சொல்லுகின்றான். அதிலே நான்கு மாதங்கள் சிறப்பிற்குரிய மாதம் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. அந்த மாதத்திலே அரபியர்கள் வேட்டையாடுவதை ஹராமாக்கப்பட்டது. இதுபோன்ற பல்வேறு சிறப்புகள் நிறைந்த இந்த ரஜபினுடைய மாதம். கண்ணியமானவர்களே, இன்று ஹிஜ்ரி என்று சொல்லக்கூடிய நம்முடைய வருடத்தினுடைய துவக்கம் அந்த நாட்கள் ஹிஜ்ரி நடந்தது என்பது இந்த ரஜபினுடைய மாதத்தில்தான். அதே போன்று கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய தாயிலே கருவுற்ற மாதமும் இந்த ரஜபினுடைய மாதம்தான். பல்வேறு சிறப்புகளை சொல்லலாம். அதிலும் குறிப்பாக நபி அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த ஒன்று என்னவென்றால், நீங்கள் இந்த ரஜபினுடைய பிறையை பார்த்து விட்டால், ரஜபினுடைய பிறையை கண்டுவிட்டால், அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான், யா அல்லாஹ் எங்களுக்கு இந்த ரஜபிலே பரக்கச் செய்வாயாக, ரஜபு மாதத்திலே பரக்கச் செய்வாயாக, ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. எப்பத்திலேருந்து துவா செஞ்சிருக்கிறாங்க? இன்னும் இரண்டு மாதங்கள் ரமலானுக்கு இருக்க ரஜபினுடைய துவக்கத்திலிருந்தே ரமலானை எதிர்பார்த்துள்ளார்கள். இப்ப இது ஒரு பக்கம் இருந்தாலும் மற்ற சில ஹதீஸினுடைய அறிவிப்புகளை நாம் பார்க்கும்போது மற்றொரு அறிவிப்பிலே சொல்லப்பட்டுள்ளது, சஹாபாக்கள் ஆறு மாத காலங்கள் ரமலானை எதிர்பார்த்து துவா செய்தார்கள். எத்தனை மாதங்கள்? ஆறு மாத காலங்கள். அப்ப மீதி ஆறு மாதம் ரமலான் முடிஞ்சு, யா அல்லாஹ் இந்த ரமலானிலே செய்த அமல்களை ஏற்றுக்கொள்வாயாக என்று ஆறு மாத காலம் துவா செய்திருக்கிறார். அப்ப வருடத்தினுடைய பனிரெண்டு மாதங்களுமே ரமலானை எதிர்பார்த்தும் ரமலானை அடைந்ததற்கு பின்னால் அந்த ரமலான் எங்களுக்கு கபூலாக வேண்டும் என்றும் என்ன செஞ்சிருக்கிறாங்க, சஹாபாக்கள் துவா செய்திருக்கிறார்கள். அதனால்தான் நபி அவங்க இந்த ரஜபினுடைய மாதம் வந்து விட்டாலே இந்த ரமலானை அடைய வேண்டும் என்ற நிய்யத்தை, துவாவை இந்த ரஜபிலேயே துவங்கி விட்டார்கள். கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட பாக்கியமான ஒரு மாதம்தான் இந்த ரஜபினுடைய மாதம். அப்படிப்பட்ட மாதத்தில் தான் நாம் எல்லாம் அமர்ந்திருக்கின்றோம், அடைந்திருக்கின்றோம். அல்லாஹு தாலா வரக்கூடிய அந்த ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் தர வேண்டும் என்று நாம் எல்லாம் நியத்து வைக்க வேண்டும். இப்படி துவா செய்ய வேண்டும், யா அல்லாஹ் எங்களுக்கு இந்த மாதத்திலே பரக்கச் செய்வாயாக. கண்ணியமானவர்களே, நம்முடைய துவா இருக்குது, யா அல்லாஹ் ஆயுளை அதிகமாக்கு என்று துவா செய்வதை விட, செல்வத்தை அதிகமாக்கு என்று துவா செய்வதை விட, எனக்கு என்னுடைய வாழ்க்கையிலே என்ன எல்லா விஷயங்களையும் ரப்பே எனக்கு நீ அதிகமாக கொடு என்று துவா செய்வதை விட, கொஞ்சமாக இருந்தாலும் யா அல்லாஹ் என்னுடைய வாழ்க்கையிலே நீ பரக்கச் செய் என்று துவா செய்ய வேண்டும். என்னுடைய செல்வத்திலே நீ பரக்கச் செய் என்று துவா செய்ய வேண்டும். இந்த பரக்கத் என்ற வார்த்தை இருக்குது, இது அதிகமா இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. என்னங்க, அதிகமா இருக்கணுங்கிற அவசியம் அல்ல. பரக்கத்துனா என்ன? கொஞ்சமா இருக்கும், கொஞ்சமா இருக்கும், ஆனா அதனுடைய புரோஜனம் அதிகமாக இருக்கும்.
விஷயம் சிறியது, புரோஜனத்தை பார்த்தோம் என்று சொன்னால் அது அதிகமாக இருக்கும். எப்படி தெரியுமா? இன்னைக்கு நாமெல்லாம் நோன்பு திறக்கும் போது என்ன செய்வோம்? ரொம்ப வகை வகையான உணவுகள்லாம் வச்சு நோன்பு திறப்போம். சாப்பிடும் போது பார்த்தீங்கன்னு சொன்னா சஹருக்கு ஒரு ரெண்டு நாளைக்குள்ள சாப்பாடு மொத்தத்தையும் ஒரே நாள்ல சாப்பிடுவோம். அந்த அளவுக்கு வெரைட்டிகள் இருக்கும். ஆனால் சஹாபாக்களுடைய வாழ்க்கையை நாம் பார்க்க வேண்டும். எப்படி நோன்பு திறந்தார்கள்? ஒரே ஒரு பேரிச்சம்பழம், ஒரே ஒரு பேரித்தம்பழம் எழுபது சஹாபாக்கள் நோன்பு திறந்தார்கள். எங்கேயாவது நம்ப முடியுதா? ஒரு பேரிச்சம்பழத்துல எழுபது சஹாபாக்கள் நோன்பு திறந்தார்கள். எந்த அளவுக்குன்னு சொன்னா ஒரு முப்பது பேரு பேரிச்சம்பழத்தை லேசா சூப்பி சூப்பி நோன்பு திறந்துகிட்டே இருக்கும் போது அடுத்து சொல்லுவாங்களாம், ரொம்ப வேகமா சூப்பிடாதீங்க, பின்னால ஒரு இருபது பேர் இருக்கிறாங்க. அப்ப குறைந்த ஒரு விஷயம், ஆனா அல்லாஹ் என்ன செஞ்சான் தெரியுமா? பரக்கத் செய்தான். விஷயம் சிறியது, பொருள் குறைவாக இருந்தது, ஆனால் அதிலே அல்லாஹ் பரக்கத் செய்திருந்தான். பத்ரு போர் வெறும் முன்னூத்தி பதிமூணு சஹாபாக்கள், குறைவானவர்கள், அதிகமான எண்ணிக்கை கிடையாது, ஆனால் அல்லாஹ் பரக்கத் செய்திருந்தான். கண்ணியமானவர்களே, அதனால நாம விளங்கிக்கணும், பரக்கத் என்று சொன்னால் அது குறைவாக இருக்கும், ஆனால் புரோஜனம் அதிகமாக இருக்கும். அதனாலதான் நபி அவங்க நீங்க துவா செய்யும் போது எனக்கு அதிகமாக கொடு என்று துவா செய்யாதீங்க, யா அல்லாஹ் எனக்கு பரக்கத் செய்யணும் துவா செய்யுங்க. என்ற செல்வம் இருக்குதா, இந்த செல்வத்திலே பரக்கத்தை எனக்கு கொடு. யா அல்லாஹ் எனக்கு வாழ்நாளை நீ அதிகமாக்கி கொடு, ஆனால் அதில் பரக்கத் இருக்க வேண்டும். இன்னைக்கு எத்தனையோ பேரு வாழ்நாள் அதிகமாக இருந்து கஷ்டப்படுறவங்களும் இருக்கிறாங்க. தொண்ணூறு தொண்ணூத்தி அஞ்சு வயசு ஆயிடுச்சு, வாழ்க்கையிலே பரக்கத்தில்லை. அவங்க வார்த்தைகள்லாம் எப்படி இருக்குன்னு சொன்னா, யா அல்லாஹ் என்னையே இன்னும் துனியாவிலே உயிரோடு நீ வைத்திருக்கிறாய், என்னை மூத்தாக்கிரு, துவா செய்யறாங்களா இல்லையா? அப்ப அது ஆயுள் அதிகமாக்கப்படுவது என்பது ஒரு மனிதனுக்கு அத்தியாவசியம் கிடையாது. அது எவ்வளவு இருந்தாலும் பரவாயில்லை, அறுபதாக இருந்தாலும் சரி, எழுபதாக இருந்தாலும் சரி, எவ்வளவு இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் அதிலே பரக்கத் இருக்க வேண்டும், அல்லாஹ் பரக்கத் செய்திருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்பதாக கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவுபடுத்துறாங்க. அதனால்தான் நாம சொல்றோம், இந்த ஹாப்பி நியூ இயர், பர்த்டே இது போன்ற நிகழ்ச்சிகள்லாம் நீங்க கொண்டாடாதீங்க சொல்றோமா இல்லையா? எதனால? யார் மேலாவது நமக்கு வெறுப்பா? கண்டிப்பா கிடையாது. எந்த சமூக சமுதாயத்தின் மீது அவர்களை நாம் பின்பற்றக்கூடாது என்றால் அப்படியும் கிடையாது. ஏன் ஒரு இஸ்லாமியர் தன்னுடைய பிறந்த நாளை கூட கொண்டாடுவதற்கு மார்க்கம் தடுக்கிறது?
கண்ணியமானவர்களே, அல்லாஹ் நமக்கு ஒரு ஐம்பது வயசு கொடுத்துருக்கான்னு வச்சுப்போம். ஒரு முப்பதாவது பிறந்த நாளை நான் கொண்டாடுறேன். எப்படி கொண்டாட முடியும்? ஒரு ஒரு முஃமினுடைய சிந்தனை எப்படி இருக்க வேண்டும்? இந்த உலகத்தில் கொடுக்கப்பட்ட வயதை வைத்து நாளை மறுமையை அடைய வேண்டும். அப்ப அல்லாஹ் கொடுத்த ஐம்பது வயசுல ஒரு முப்பது வயசு எனக்கு குறைஞ்சிருச்சு, காலம் போயிடுச்சு, மீதி எத்தனை காலம்னு தெரியல. அப்ப இனி வரக்கூடிய காலம் எவ்வளவு என்று தெரியாமல் அதை எப்படி நான் சந்தோஷமாக வெளிப்படுத்த முடியும்? கவலை தான் கொள்ள முடியும். ஏன்? இந்த உலகம் என்பது நிரந்தரமானதல்ல. இந்த உலகம் என்பது நமக்கு எந்த ஒரு புரோஜனத்தையும் தராது. இதை வச்சு என்ன செய்யணும்? நாளை மறுமையை அடைந்து கொள்ள வேண்டும். அதனால என்னுடைய ஆயுளிலே ஒரு முப்பது வருடங்கள் குறைந்து விட்டது, அதனால கவலை கொள்ள வேண்டும். அதனால்தான் மார்க்கம் சொல்லுச்சு, நீங்க என்ன செய்ய வேண்டாம், உங்களுடைய பிறந்த நாளை கொண்டாட வேண்டாம், உங்களுடைய பிறந்த தினத்தை நீங்கள் செலிப்ரேட் செய்ய வேண்டாம். கவலைப்படுங்கள். துனியாவிலே இந்த உலகத்திலே என்னுடைய காலங்கள் குறைந்து கொண்டே இருக்கிறது, நான் என்ன அமல் செய்தேன்? நபி அவங்க சொன்னாங்க, துனியாவிலே மூன்று சகோதரர்கள் உங்களுக்கு நிரந்தரமானவர்கள். அந்த மூன்று சகோதரர்ல ஒருவர் தான் சிறப்பிற்குரியவர், மீதி ரெண்டு பேருமே சிறப்பிற்குரியவர்கள் அல்ல என்று சொன்னாங்க. யார் தெரியுமா? முதல் சகோதரர் கபூர்ல கொண்டு போய் வச்ச உடனே அதோடு அந்த துண்டிப்புகள் துண்டிக்கக்கூடிய ஒரு சகோதரர், அவர்தான் செல்வம். கபூர்ல கொண்டு போய் வச்ச உடனே நீங்கள் சம்பாதித்த எல்லா செல்வங்களும் அதோடு முடிந்துவிடும். நீங்க செக்கில கையெழுத்து போட முடியாது, சதக்கா செய்ய முடியாது, தான தர்மம் செய்ய முடியாது. நீங்கள் சம்பாதித்த பொருளை எந்த விதத்திலும் செலவு செய்ய முடியாது. கண்ணியமானவர்களே, அதுதான் முதல் சகோதரன். என்ன? செல்வம். கபர்ல கொண்டு போய் வச்ச உடனே இந்த சகோதரர் துண்டிக்கப்பட்டு விடுவார். இரண்டாவது சகோதரர் யார் என்று தெரியுமா? உங்களுடைய குடும்பம். கபூர்ல வச்சுட்டு கொஞ்ச நேரம் நிற்பாங்க, துவா செய்வாங்க, செஞ்சுட்டு உடனே வீட்டுக்கு கிளம்பிடுவாங்க. யாராவது என்னுடைய சகோதரர் மௌத்தாயிட்டாரு, நான் கபருக்கு பக்கத்திலேயே உட்கார்ந்துருக்க போறேன் சொல்லுவாங்களா? சொல்ல முடியுமா? இல்ல பாசத்திற்குரிய ஒரு கற்பனையாக வைத்துக் கொள்ளலாம். ஒரு பாசத்திற்குரிய தந்தை மூத்தாயிட்டார், எத்தனை நாள் நாம் உட்கார்ந்திருப்போம்? கண்ணியமானவர்களே, அந்த உறவினர்கள் சிறிது நேரத்தில் என்ன செய்வாங்க?
தன்னுடைய வேலைகளை பார்ப்பதற்கு வீட்டிற்கு சென்று விடுவார்கள். இவர்கள் இரண்டாவது சகோதரர். மூன்றாவது ஒரு சகோதரர் இருக்கிறார். இவர் நம்மளை விட்டுட்டு போக மாட்டாரு. கபருக்குள்ள போய் கொண்டு வச்சாலும் நம் கூடவே இருப்பார், நமக்கு உதவியாக இருப்பார். யாருங்க அந்த சகோதரர்? இவர்தான் நமக்கு தேவை. மற்றவங்க எல்லாம் போயிடுவாங்க. கபருக்கு கொண்டு வச்ச உடனே இந்த இரண்டு சகோதரர்களும் வீட்டுக்கு போயிடுவாங்க. மூன்றாவது ஒரு சகோதரர் இருக்கிறார். அவர் கபருக்குள்ளேயே நம்மோடு இருப்பார், நம்மோடு அவர் வசிப்பார். யார் அந்த சகோதரர்? அவர்தான் நாம் செய்த நல்ல அமல்கள், சாலிஹான அமல்கள். கண்ணியமானவர்களே, இன்னைக்கு எத்தனையோ தேவையில்லாத பேச்சுக்களை நாம பேசிக்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் ஓதக்கூடிய அந்த குர்ஆன் ஷரீஃப், நீங்கள் ஓதக்கூடிய அந்த ஆயத்துகள், நீங்கள் ஓதக்கூடிய அந்த சூரத்துல் முல்கு என்ன செய்ய தெரியுமா? யா அல்லாஹ், இவர் துனியாவிலே என்னை ஓதினார், அதனால இவருக்கு நீ அதாபை கொடுக்காதே, அது தடுக்கும். மற்றவங்க யாராலையும் தடுக்க முடியாது. எந்த ஒரு மனிதராலும் துவா செய்ய முடியுமே தவிர அங்கு நடக்கக்கூடிய அதாபுகளை தடுக்க முடியாது. யாரால் தடுக்க முடியும்? நாம் ஓதிய குர்ஆன் ஷரீஃபுகள், நாம் செய்த நல்ல அமல்கள், சாலிஹான அமல்கள், இது மட்டும்தான் அந்த கபரிலே நம்மோடு இருக்கும் என்பதாக கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். கண்ணியமானவர்களே, இந்த சமுதாயம் இன்னைக்கு எத்தனையோ வெற்றிகளை பார்த்து கொண்டிருக்கிறது. வியாபாரத்திலே வெற்றி அடைந்து விட்டால் நான் ஒரு சாதனையாளன். ஒண்ணுக்கு நாலு வீடு கட்டி வாடகைக்கு விட்டாருன்னு சொன்னா அவர் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, நான் தான் உலகத்திலே மிகப்பெரிய சாதனை செய்து விட்டேன், மற்றவர்களை விட ஒரு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை வாழுகின்றேன், நான் மிகப்பெரிய வெற்றியாளர் என்றெல்லாம் நாம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகின்றான், ஃபமன் ஸுஹ்ஸிஹ அனின் நாரி ஃபஉத்ஹிலுல் ஜன்னா. ஃபமன் ஸுஹ்ஸிஹ அனின் நாரி ஃபஉத்ஹிலுல் ஜன்னா. யார் நரகத்திலிருந்து பாதுகாப்பு பெற்று சொர்க்கத்திற்குள் நுழைகின்றாரோ அவர்தான் நல்ல சாலிகான மனிதர், அவர்தான் உண்மையான வெற்றியாளர் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு மாதம்தான் நாம் எல்லாம் அடையவிருக்கக்கூடிய ரமலானுடைய மாதம். அதுக்கு இன்னும் ரெண்டு மாசம் இருக்குது. இருந்தாலும் கூட ஒருவேளை அதற்கு இடையிலே நம்முடைய மௌத்து ஏற்படலாம், ரமலானை அடைய முடியாமல் செல்லலாம். மார்க்கத்தினுடைய அடிப்படையான விஷயம் நிய்யத் செய்வது. நபி அவர்கள் அழகான ஒரு துவாவையே கற்றுக் கொடுத்தாங்க. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப, யா அல்லாஹ் இந்த ரஜபு மாதத்தில் எங்களுக்கு பரக்கச் செய்வாயாக. வ ஷஅபான் அடுத்து வரக்கூடிய ஷாபானிலும் எங்களுக்கு பரக்கச் செய்வாயாக. வபல்லிகனா ரமலான், ரமலானுடைய மாதத்தை எங்களுக்கு அடையச் செய்வாயாக. அப்படி என்னங்க இந்த ரமலானிலே இருக்கிறது? ஒரு சிறிய விளக்கத்தை நான் சொல்லுகின்றேன். மார்க்கத்தில் உயர்ந்த அந்தஸ்துடைய மௌத்து என்ன? ஷஹீதுடைய மௌத்து. மார்க்கத்திற்காக, இஸ்லாத்திற்காக ஒருவர் போர் செய்து வஃபாத்தானால் அதற்கு பெயர் ஷஹீத். உயர்ந்த அந்தஸ்துடைய ஒரு மௌத்து. நாளை மறுமையிலே அல்லாஹ் என்ன செய்வானா, முதலில் ஷஹீதுடைய அந்தஸ்துடையவரை சொர்க்கத்துக்கு அனுப்பாம ஒரு இன்னொரு நபர் அல்லாஹ் என்ன செய்வான், சொர்க்கத்திற்கு அனுப்புவான். இந்த செய்தியை சொன்ன உடனே சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூல் அல்லாஹ், ஷஹீதுடைய மௌத்து தான் ரொம்ப முக்கியமான ஒரு அந்தஸ்து, முதல்ல அவரை தான் சொர்க்கத்துக்கு அனுப்பணும், அவரை விட இன்னொருவரை அல்லாஹ் அனுப்புறான்னு சொன்னா அவர் என்ன அமல் செய்தார்? நபி அவங்க சொன்னாங்க, இவரை விட இவர் ஒரு வருடத்தினுடைய ரமலான் மாதத்தை அடைந்து விட்டார். ஒரு ரமலானை அடைந்து அதில் இவர் அமல் செய்து விட்டார். அதனால அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான், இந்த ஷஹீதுக்கு முன்னால இந்த ரமலானை அடைந்தவரை சொர்க்கத்திற்கு அனுப்பினான், அவருக்கு உயர்ந்த அந்தஸ்தை கொடுத்தான். அப்படியானால் நமக்கு கொடுக்கப்படக்கூடிய இந்த ரமலானுடைய மாதம் என்பது ஒரு உயர்ந்த அந்தஸ்தை பெற்றது, அதிகமான நன்மைகளை தரக்கூடியது. அதனால் தான் நபி அவங்க இந்த ரஜபிலிருந்தே துவா செய்ய ஆரம்பித்தார்கள். யா அல்லாஹ், ரஜபிலே பரக்கச் செய், அடுத்து வரக்கூடிய ஷாபானிலே பரக்கச் செய், அடுத்து வரக்கூடிய இந்த ரமலானை அடையக்கூடிய பரிபூர்ணமான பாக்கியத்தை எங்களுக்கு கொடு என்று துவா செய்தார்கள். ஆகையினால் நாம் எல்லாம் அதிகமாக இந்த துவாக்களை செய்ய வேண்டும். அல்லாஹு தாலா இந்த மாதத்திலே பல பரக்கத்துகளை நபி அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்தான். அதே போன்று நமக்கும் பரக்கத் செய்ய வேண்டும். ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவர்களுக்கும் தந்து நல்ல அமல்களை செய்து முழுமையாக சொர்க்க